Hi, welcome to Anandhi Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சொரக்காயை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இந்த பொரியல் தான் செய்ய போகிறோம். இது வந்து நீங்கள் ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாயை வச்சுக்கிட்டோம். அந்த கடாயில் நம்ம இப்போது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறம் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்க போகிறோம். இது கூடவே நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா நிறம் மாறி வர அளவுக்கு நல்லா நம்ம பொரிச்சிடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம நேரம் ஒரு காஞ்ச மிளகாவை காரத்துக்காக சேர்த்துக்கலாம். இந்த காஞ்ச மிளகாவும் நல்லா இது கூட சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா இந்த மாதிரி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுடலாம். நம்ம இது கூடவே நான் ஒரு 4 பல்லு பூண்டை இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கட் பண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாம் இதை. இப்போ இந்த பூண்டையும் நம்ம இது கூட சேர்த்துட்டு இப்போ நம்ம வாசனைக்காக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இதையும் நம்ம சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக நம்ம ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுடணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம இது கூடவே நம்ம ஒரு சின்ன சைஸ் மீடியம் சைஸில் நான் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்து தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போது இது கூடவே நம்ம இப்போது நான் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு சொரக்காயை சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். பெருசு பெருசாக கட் பண்ணாதீங்க, இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி நீங்கள் சேர்த்திங்கன்னா சீக்கிரமாகவே இது வெந்து வந்துடும்.
இப்போ நல்லா நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த சொரக்காயை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த சொரக்காய் வேகிறதுக்காக நம்ம கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இப்போ இது வேகிறதுக்காக மட்டும் நம்ம ஒரு 6 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ அதிகமாக நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்ல, நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே போதும். ஏன்னா இந்த சொரக்காவே நீர் சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம சொரக்காய் வேகிறதுக்காக மட்டும்தான் நம்ம இப்போ இந்த தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம இதை மூடி போட்டு ஸ்டவ்வை சிம்மிலே வச்சு நம்ம மூடி போட்டு இதை வேக விட்டுடலாம். நம்ம அடிக்கடி இதை எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இந்த மூடியை எடுத்து பார்க்கலாம், காய் எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்க, காய் நல்லாவே தண்ணி இல்லாமல் நல்லா வதங்கி வந்திருக்கு. நல்லா சூப்பராகவே காய் வெந்து வந்திருக்கு. ரொம்ப குழ குழன்னு இல்லாமல் ஒரு மீடியம் அளவுக்கு காய் வதங்கி நல்லா வதங்கி. இப்போ உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் சரியாக இல்லைன்னா நம்ம இப்போ உப்பு காரத்தை நம்ம சேர்த்துடலாம். இப்போ நான் வறுத்த வேர்க்கடலையை நல்லா இந்த அளவுக்கு பொடி பண்ணி வச்சுருக்கேன். ரொம்பவும் நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி கொர கொரப்பாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக சேர்க்கும் போது தான் டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வேர்க்கடலையை இதை மாதிரி நம்ம இது மேலே தூவி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த வேர்க்கடலையை இந்த மாதிரி தூவி விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கடைசியாக நம்ம வாசனைக்காக கொத்தமல்லி தூவி விட்டுட்டோம்னா இப்போ ரொம்ப ஒரு டேஸ்டான கிராமத்து ஸ்டைலில் சொரக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.